வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் யாருக்குமே கொடுத்ததில்ல. மிகப்பெரிய விஐபிங்களுக்கு தவிர்த்து, வெளிநாடுகளை தவிர்த்து வேற யாருக்குமே இந்த ஸ்பெஷல் மூலிகை மருந்து கொடுத்ததே கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்காத விலையில வெரி லோ ப்ரைஸில் சாதாரண ஒரு மூலிகை மருந்து நம்ம கிட்ட வாங்கினீங்கன்னா என்ன ரேட்டோ அந்த ரேட்டில் வந்து இந்த முத்து மூலிகை மருந்து வந்து நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபரில் இன்னைக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்க போகிறோம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க உடனே ஸ்கிரீன்ல தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை நீங்க பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தருங்க. அதுவும் ஒரு மணி நேரத்துக்கும் மேல வந்து விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி படங்கள்ல உபயோகிக்கக்கூடிய மருந்துகள்ல இதுவும் ஒண்ணுங்க. அந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த முத்து மூலிகை மருந்து இதுவும் ஒண்ணு. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வேற லெவல்ல உங்க மனைவி கூட நீங்க என்ஜாய் பண்ணலாம். வேற லெவல்ல கதற விடலாம், நல்லா வச்சு செய்யலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, விந்து வந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. நல்லா கம்மு போட்டு ஒட்னாப்புல வந்து ஜெல் போல கன்வெர்ட் ஆகிடும். அவ்வளோ சீக்கிரம் விந்து வந்து வெளியேறவே வெளியேறாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் அனுப்பி தரேன். இதுல ஒரு ரகசியத்தை சொல்றேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி யாருக்குமே இந்த மூலிகை மருந்து நாங்கள் கொடுத்ததே கிடையாது. எவ்வளோ காஸ்ட்லியாக நீங்கள் வாங்கியிருந்தாலும் இந்த முத்து மூலிகை மருந்து இதுக்கு முன்னாடி வாங்கின யாருக்குமே கொடுத்தது கிடையாது. இது only one and one for export item. இது வெறும் எக்ஸ்போர்ட் ஐட்டம். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய விஐபிங்களுக்கு மட்டுமே, விவி விஐபிக்கு மேலே இருக்கக்கூடிய விஐபிங்களுக்கு மட்டுமே, விரல் விட்டு என்ற அளவுக்கு மட்டுமே நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துருந்தோம் இந்த மூலிகை மருந்து. இப்போ ஸ்பெஷல் ஆஃபரில் சாதாரண ஒரு மருந்து விலையிலே நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவே நாளைக்கு கேட்டிங்கன்னா கூட இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கிடையவே கிடையாது. உடனே இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு நூறு பேக்கெட் மட்டும்தான் ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி நல்லா என்ஜாய் பண்ணுங்க உங்கள் மனைவி கூட. சார், நான் மணி கணக்கில் விந்து வெளியேறாமல் நல்லா கதற விடணும் சார். என் மனைவி வேற யாரும் நினைச்சு பார்க்கக்கூடாது சார். என் லவ்வர் வேற யாருமே நினைச்சு இல்லை ஏறு எடுத்து கூட பார்க்கக்கூடாதுன்றவங்க இந்த முத்து மூலிகை மருந்தை பயன்படுத்தி பாருங்க. நீங்க வேற லெவலில் உடலுறவுல என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவராக இருக்கும். மறுபடியும் சொல்றேன், இது ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படலை, செயல்பட்டாலும் எனக்கு வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல. ஏன்? பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு வைக்கிறதுக்குள்ளேயே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு நொடி பொழுதுல விந்து வெளியேறிடுது.
நொடி பொழுதுல விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே ஆணுறுப்பு தொகண்டு போகுது. என் மனைவி நீலாம் ஒரு ஆம்பளையாட, ஏண்டாய கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை தொலைச்ச நாய அப்படின்னு சொல்லி என்னை திட்டுது சார் அப்படின்னு சொல்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பத்தினால விரப்பத்தன்மை வருது, ஆனா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேல உடலுறவுல ஈடுபட முடியலன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே வந்து நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நூறு யானையினுடைய பலத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இதுல முத்து, இந்த முத்து மூலிகை மருந்து, இந்த முத்து மூலிகை மருந்துல ஒரிஜினல் முத்து நம்ம வந்து ஆட் பண்றோங்க. ஒரிஜினல் முத்துவை வந்து மருந்தா இதை கன்வெர்ட் பண்ணி மக்களுக்கு ஒரு இளமை எப்பயுமே இளமையா இருக்கக்கூடிய அளவுக்கு இதுல வந்து கன்வெர்ட் பண்ணி தரோம். அது மட்டும் இல்ல, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றவங்களுக்கு நேச்சுரல் டெத்து மட்டும்தான் வரும், சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரணத்தையே தள்ளி போடக்கூடிய அளவு வல்லமை படைத்தது. நேச்சுரல் டெத்துன்னு எதை சொல்றேன்னா, அவர்களுக்கு இயற்கை மரணம் தான். அதாவது நூறு வயதும் தாண்டியும் வாழலாம். இந்த அந்த அளவுக்கு இளமை தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். ரத்தோட்டத்தை அவ்வளோ சீராக செயல்படுத்தி வச்சுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம், சரிங்களா? நூறு வயதுக்கு மேலே நம்மளுடைய ஆயுளை கூட்டி தரும். இளமையாக இந்த மூலிகை மருந்து சாப்பிட எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. நூறு வயதாக இருந்தாலும் சரி, தொண்ணூறு வயதாக இருந்தாலும் சரி, எண்பத்தஞ்சு வயதாக இருந்தாலும், ஐம்பத்தஞ்சு வயதாக இருந்தாலும், நாற்பத்தஞ்சு வயதாக இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சு வயதாக இருந்தாலும் சரி, முப்பது வயதாக இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு ஆண் உறுப்பு சுருங்கி போச்சு, சின்னதாக ஆயிடுச்சு, உடம்போட உடம்பு ஒட்டிக்கிச்சுன்றவங்க தாராளமாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போதே உங்களுடைய ஆண் உறுப்பு முதல் நாளே பழையபடியை மாற்றி கொடுத்துரும். அந்த அளவுக்கு இந்த மூலிகை மருந்தெல்லாம் ஸ்பெஷலாக அந்த அளவுக்கு மூலிகைகள் இருக்குது. அதனால தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க. வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு நான் உடனே அனுப்பித்தரேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கி கொள்ள முடியும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் வாங்கி கொள்ள முடியும். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. எங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. ஒன்லி கூகுள் பே, ஃபோன்பே. இல்லைனா நீங்கள் நேராக வந்து எங்கள் கம்பெனியிலே கூட வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது வேற லெவல் ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு இனியான ஒரு ப்ராடக்ட்டுகள் உலக நாடுகளிலே கிடையாது. செக்ஷுவலில் ஸ்பெஷல் நம்ம தான், அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம கிட்ட மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நான் என் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மையானது அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதுன்னு கிடையாது. அந்த அளவுக்கு நம்மளது ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் தர காசுக்கு ரொம்ப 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 ஒரு நேச்சுரலாக இருக்கும். மனைவிகளை கதற விடலாம், லவ்வரை கதற விடலாம், நல்லா வச்சு செய்யலாம். இன்னொரு ஆளை நினச்சி பார்க்காத அளவுக்கு உடலுறவுல நீங்கள் சுகத்தை வந்து உங்களுடைய துணைவிக்கு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து.
இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயோ இல்லை லவ்வர்ஸ்குள்ளேயோ எந்த ஒரு சண்டையும் வராது. அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் மறுபடியும் சொல்கிறேன், உலக நாடுகளிலே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்து, ரொம்ப ஒரு குவாலிட்டியான மருந்துன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நான் இங்கே யாருக்குமே வந்து இந்த மூலிகை மருந்துகள் நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கியிருந்தாலும் இந்த மருந்து ஸ்பெஷலாக நாங்கள் கொடுத்ததே கிடையாது. இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபரில் நூறு பீஸ் மட்டும் நாங்கள் கொடுக்க போகிறோம், நூறு பேக்கெட் மட்டும் கொடுக்க போகிறோம். காலி ஆகிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். காலி ஆகிடுச்சுன்னா வேறு யாருக்கும் இந்த ப்ராடக்ட் கிடைக்காது. அதுக்கப்புறம் இதனுடைய எம்ஆர்பி ரேட்டில் தான் இந்த ப்ராடக்ட் கிடைக்கும். அதுவுமே கிடைக்குமா இல்லை இந்த நூறு பீஸோட நிறுத்திடுவாங்களான்னு தெரியாது. நிறைய பேர் ஏதாவது ஸ்பெஷல் ஐட்டம் கொடுங்க கொடுங்க ரெகுலர் கஸ்டமர் கேட்டதுனால இது கொடுக்குறோம். கம்மு போட்டு ஓட்டினாப்புல ஜெல் போல் கன்வெர்ட் ஆகிடும், விந்து வெளியேறவே வெளியேறாது. விரப்பத்தன்மை இருக்குது, ஆனால் விந்து சீக்கிரம் வெளியேறுது அப்படின்றவங்க தாராளமாக இந்த ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் நிரந்தரமாக உங்களுடைய இளமையை நீட்டிக்க முடியும், உங்களுடைய ஆயுளை நீட்டிக்க முடியும், எப்பயுமே இளமையாகவே இருக்க முடியும். அறுபதுலேயும் நீங்கள் பதினெட்டு வயது போல் இருக்க முடியும், தொண்ணூறுலேயும் நீங்கள் பதினெட்டு வயது போல் இருக்க முடியும். நூறு வயது கடந்துட்டாலும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைன்றது இல்லாமல் இருக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து இது. வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்படுது. இது ஸ்பெஷலாக வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய மருந்துகள்லாம் இதுவும் ஒன்று. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்கும், சரிங்களா? விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. மீறி வெளியேறிட்டாலும் விரப்புத்தன்மை குறையவே குறையாது. கம்பி போல் கிடப்பாற மாதிரி ஒரு குச்சி மாதிரி அந்த ஆண் உறுப்பு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக விரப்புத்தன்மையோட முறப்பாக அப்படியே முறைச்சி மாப்பிள்ளன்னா அப்படி முறப்பாக பார்க்குறாருன்ற அளவுக்கு நல்லா ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டை மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. நூறு பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு இங்கே எங்களுக்கு சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் விஐபி எங்களுக்கு கொடுத்தது கிடையாது. விவிஐபி அதாவது விரல் விட்டு மட்டும் எண்ணக்கூடிய விஐபிங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதை வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ தெரிகின்ற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Powered by powered by Valliammal siddha marunthagam மற்றும் வள்ளியம்மாள் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.